சாப்பிடுவதை போன்று கால் கிலோ கூட சாப்பிடாம முக்காவாசி வேஸ்ட் பண்றீங்க. இப்போ உணவு என்பது இங்கு உலகத்தில் பங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு எப்படி இருக்கிறதோ இதே போன்று வானில் பறக்கக்கூடிய பறவைகளுக்கும் தானியங்களில் உணவு இருக்கிறது. இதே போன்ற விஷயங்கள் கால்நடைகளுக்கும் இதில் உணவு இருக்கிறது. பழ வகைகளிலும் அவைகளுக்கான உணவுகள் இருக்கிறது. எல்லோருக்கும் பங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு போதுமானதை நீங்கள் விட்டுவிடுங்கள், அவைகள் அடுத்தடுத்தவர்களுக்காக இருக்கிறது என்ற இந்த படிநிலையை Allah தாலா மிக தெளிவாக மிக அழகாக இந்த இடத்தில் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய Allah வின் அடியார்களே, இன்று வெரைட்டி ஆஃப் உணவுகள் நம்முடைய தட்டின் முன்னால் இருக்கிறது. அதனால் தான் உணவினுடைய மதிப்பும் மகிமையும் நமக்கு தெரியாமல் போய்விட்டது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில், நாங்கள் வாழக்கூடிய நேரத்தில் இருட்டில் வாழ்ந்தோம், எங்களுடைய வீட்டில் விளக்கு இல்லை என்று உம்முல் முஃமினீன்.